வணக்கம் நண்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். உலக விஷயம் எல்லாமே நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுல ஒரு ஆர்வமா ஈடுபடணுங்கிற ஒரு எண்ணம் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. பேச்சும் சரி செயலும் சரி முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க மனசை புண்படுத்த இவங்க விரும்ப மாட்டாங்க. எந்த வேலை செஞ்சாலும் மற்றவங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போதுமே உண்டுங்க. அதே மாதிரி குணத்தை பொறுத்த வரைக்குமே இவங்க மற்றவங்களையும் ஏமாற்ற மாட்டாங்க, இவங்களும் மற்றவங்க கிட்ட ஏமாந்து போக மாட்டாங்க. எவ்வளவுதான் அவசரமான காரியமாக இருந்தாலும் மற்றவங்களுடைய சௌகரியம் என்னங்கிறத தெரிஞ்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல நடத்தைக்கு சொந்தக்காரங்க, வசீகரமான தோற்றம் படைச்சவங்கன்னு சொல்லலாங்க. எவ்வளவுதான் விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் கற்றறிஞ்சவங்களா இருந்தாலுமே அகம்பாவங்கிறது கொஞ்சமும் இருக்காது. மற்றவங்களையும் நல்ல வழியில நடத்திட்டு போகக்கூடிய ஒரு பாக்கியம் கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். மிருதுவான வார்த்தைக்கு சொந்தக்காரங்க இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு இவங்க தான். கூச்ச சுபாவங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு இருக்கும். ஆனாலுமே இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எந்த செயல்பாடும் குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது உண்டு இவங்களுடைய குணத்தால. இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைப்போங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி என்பவர்கள் நிறைய பேர் கடன் பட்டு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. ஒரு கடனாலேயே பாதி வாழ்க்கையில உங்களுக்கு பாதி நேரம் உங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான். அதுலேயே குடும்ப வாழ்க்கையில நிறைய பாதிப்பு செஞ்சிருக்கக்கூடிய தன்மை. என்னதான் வாழ்க்கை துணை மேல அன்பு பாசமா இருந்தாலும் அவங்களுடைய தேவையை நீங்க நிறைவேற்றி தரதா இருந்தாலும் இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதேமாதிரி சொந்த பந்த வகையில நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சிருப்பீங்க. தாய் வழி உறவு வகையில உங்களுக்கு நிறைய மனஸ்தாபங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சொத்து வகையில ஏற்பட்டிருந்த பிரச்சனையில இந்த நேரம் தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயம் மூத்த சகோதரர் வகையில இந்த நேரம் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. மனக்கவலைங்கிறது இந்த காலகட்டம் கொஞ்சம் இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத சிந்தனைகளை இந்த நேரம் தவிர்க்கிறது நல்லது. அதாவது பழைய விஷயங்களை நினைச்சு நீங்க இந்த நேரம் விவாதம் செய்யறது, அதை பத்தின சிந்தனை நீங்க இந்த நேரம் அதிகப்படியா சிந்திக்கிறது வேண்டாம். இதனால உங்களுக்கு பாதிப்பு உண்டு. அதனால இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க புரிஞ்சு நடந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
அதே சமயம் உடல் ஆரோக்கிய விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இயல்பாகவே ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்க நீங்க தான். இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில பொறுத்த வரைக்குமே நீங்க உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் நலனில் கவனம் பாருங்க. உடல்ல நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. ராசி அதிபதி புதன் தனக்குரிய மற்றொரு ராசியான தொழில் ஸ்தானத்துல வலிமையா இருக்கிறார். அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் பெருசா சிரமங்கிறது எதுலையுமே இல்லை. குருவோட பார்வை இருக்கிறதால குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நல்லபடியாக அமையும். இது வரைக்குமே நிறைய விஷயங்களை கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் சுக்கிரனுடைய அனுகிரகம் இருக்கிறதால சொந்த பார்வையில படக்கூடிய நேரம் பொருளாதார நிலையில இந்த பணம் சம்பந்தப்பட்ட விலையில உங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய நேரம்தான். பகை எல்லாமே குறைஞ்ச ஒரு இது வரைக்குமே சகோதர வகையில நிறைய பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு அந்த பகை குறையக்கூடிய வாய்ப்பு என்னவோ இருக்குது தான். ஆனாலுமே கொஞ்சம் மூத்த சகோதர வகையில கவனமா இருந்துக்கங்க. இந்த நேரம் தொழில் ஸ்தானத்துல குரு இருந்தாலுமே புதிய தொழிலை இந்த நேரம் செய்ய வேண்டாம். நேரம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. அகலக்கால் வைக்கக்கூடாதுங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய நல்ல மாற்றமும் தரக்கூடிய வாரமும் இந்த வாரம் தான். நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வேலை பிடிக்காமல் இருக்கக்கூடியவங்க வேற வேலைக்கு போகணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுமை வேணுங்க. இட மாற்றம் காத்திருக்கும், தொழில் மாற்றம் காத்திருக்குது, வீடு சம்மந்தப்பட்ட மாற்றம் இந்த நேரம் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. இந்த நேரம் பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு தேவை. எதுவும் தள்ளி போடுறதை விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் இப்போது அணுக பாருங்க. நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை. முக்கியமாக பெரியவங்க பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே, இந்த இள வயசுக்காரங்க எல்லாமே அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்கக்கூடாது. கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. பெரிய அளவில் முதலீடு செய்யாதீங்க. தினமுமே முடிஞ்சா குலதெய்வ கோவிலுக்கு போய் இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதான் நல்லது. குலதெய்வ அனுகிரகம் இருந்துட்டா எல்லாமே சாதகம் தான். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் வெற்றி கிடைக்குங்க. ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. பணம் வரவு உண்டுங்க. தனம், தானியம், புகழ், செல்வாக்கு, வீரம், அறிவு இது எல்லாமே சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். மனோபலம், தேக பலம் இது எல்லாமே கூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. வேலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு உண்டு. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க பாருங்கள். கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதை பொறுத்த வரைக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. வெளிப்படையாக இருங்க. பயம் இல்லாமல் உங்கள் கருத்தை சொல்ல பாருங்க. கண்டிப்பாக நல்ல குணத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எண்ணத்தை வெளிப்படையாக பயம் இல்லாத சொல்லுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம். குடும்ப வாழ்க்கையிலுமே தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்படுறதால மன ஒற்றுமை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் மூன்றாம் நபரால தான் குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் மற்ற விவகாரங்களை தலையிட வேண்டாம். மற்றவங்களையும் உங்கள் குடும்ப விவகாரத்தில் தலையிட அனுமதிக்க வேண்டாம். திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு கொஞ்சம் இழுபறியாகி தான் முடியும். மறுமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உடனடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகளோட எதிர்காலம் பற்றின பயம் வேற ஒரு பக்கம் இந்த நேரம் இருக்கிறதால மனசுல மனக்கவலைங்கிறது இல்லாமல் இருக்காது. அதனால தான் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க.
அதே மாதிரி சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எதிர்பாலின விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் சாதாரணமாக தான் பழகுவாங்க. ஆனால் தேவையில்லாத அவமானங்கிறது மற்றவங்களால ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எதிர்பாலின வகையில் கொஞ்சம் பார்த்து பழக பாருங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்ப கவனமாக இருங்க. இந்த இரவு நேரத்தில் பயணம் செய்கிறது வேண்டாம். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது வேண்டாம். வாக்குறுதி கொடுத்துட்டா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார படாத பாடுபடணும். பின்னாடி நீங்கள் முழிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எச்சரிக்கையாக நடக்க பாருங்க. கண்டிப்பாக இந்த காலம் உங்களுக்கு சாதகம் தான். இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனம் எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த ஷேர் மார்க்கெட் தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த இரும்பு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கூட விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம் உங்கள் திறமையை வெளிப்படுத்துறதால இந்த நேரம் சாதகமான நேரம் தான். அதே மாதிரி இந்த தலைவலி, வயிற்று வலி, இந்த வலி, இந்த அஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே இந்த உடல் ஊனமுற்று இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அற்புதமான அமைப்பாக தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் நீங்கள் நிதானமாக தொழில் வியாபாரத்தில் செயல்படணும். இந்த நேரம் ரொம்ப முக்கியமானவங்க எல்லாமே உங்ககிட்ட அதிகமாக நெருக்கம் காட்டுவாங்க. வீண் பழி அவங்க தான் ஏற்படுத்துவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்திலுமே இந்த நேரம் நீங்கள் மற்றவங்கள அனுசரித்து போகிறதாங்க நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டம் மனசில் இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும், தெளிவான சிந்தனை உண்டாகும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஆதரவு சிறப்பாக இருக்குது. மேலிடத்துல ஆதரவு உங்களுக்கு இந்த நேரம் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான பலன், கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வருமானம் உண்டு, ஆனால் வீணான செலவும் கொஞ்சம் பின்னாடியே நிற்கும். அதனால செலவுகளை திட்டமிட பாருங்க. கையில் வருமானம் இருந்தாலே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சுப செலவாக மாற்றிக்க பாருங்க. செலவை எந்த வகையில் குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்க திட்டமிட பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நவகிரகத்தில் நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் செய்யணும். புதன் பகவானுக்கு தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா புத்தி சாதுரியத்தை தரக்கூடியவர் யாருன்னா புதன் பகவான் தான். உங்களுக்கு ராசி அதிபதியாகவும் அவரே இருக்கிறதால நீங்கள் புதன் பகவான் வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் முன்னாடி இருந்த நெருக்கடி இல்லை, நல்ல மாற்றம் தான். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. புதுசாக நீங்கள் எந்த முயற்சி செய்கிறதா இருந்தாலும் வெற்றியாகும். ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்தும் கொத்தும் செய்யக்கூடாது, பொறுமையாக தான் செய்யணும். இழுபறியாக இருந்துட்டு அந்த வேலை இல்லாமல் நல்லபடியாக முடியும். இந்த நேரம் அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்களுக்கு உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த வெள்ளி சனிக்கிழமை நாட்களை மட்டும் நீங்கள் எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் அன்றாட செய்யக்கூடிய வேலையில இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கங்க. மற்றபடி பாதிப்புங்கிறது இல்லை.
அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால இந்த காலகட்டம் எதிர்ப்புங்கிறது எங்கேயுமே இல்லை. இது வரைக்கும் எந்த விஷயத்துல எல்லாமே தொல்லையை சந்திச்சுட்டு இருந்தீங்களோ அந்த தொல்லை நீங்குது. உடல் நலம் சீராகுது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில சாதகமான தீர்ப்பு கிடைக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க சனி ஞாயிற்றுக்கிழமை நாட்களை மட்டும் நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் நிதானமா இருந்துக்கங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய தன்மையால கொஞ்சம் செலவு எதுக்கெடுத்தாலும் இருக்குங்க, அலைச்சலும் எதுக்கெடுத்தாலும் இருக்கும். அதனால நீங்க பார்த்து நடந்துக்க பாருங்க. பார்த்துட்டு வர எந்த வேலையா இருந்தாலும் சரி, செஞ்சுட்டு வர எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அசால்ட்டா இருக்கக்கூடாது. குடும்பத்துல நிம்மதி சிறப்பா இருக்குது, பணப்புழக்கம் சிறப்பா இருக்குது, குடும்ப தேவையை நிறைவேற்றுவீங்க. அதனால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். இந்த நட்சத்திரக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா அகலக்கால் வைக்கக்கூடாது, பொறுமையா இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மூன்றாம் நபரை அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லலாங்க. பழைய விஷயங்களை பத்தி விவாதம் செஞ்சு மனசுல கவலை ஏற்படுத்திக்க கூடாது. இந்த விஷயத்தை விட்டுட்டு நம்பிக்கையோடு செயல்பட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.